நாங்களும் வயசுக்கு மூத்தவங்கிற அடிப்படையில் ஐயா சுபவீரபாண்டியன் மேலே மரியாதை வச்சு கொஞ்சம் கடந்து வந்தோம். அவர் எந்த அளவுக்கு இறங்குறாரோ அதோட விஸ்வரூபமாக நாங்கள் அவர் திருப்பி அடிப்போம். அதில் எந்த மாற்றம் இது இல்லை. கருத்தியல் ரீதியாக தான் அடிப்போம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
சுபவீரபாண்டியன் அவர் வந்து அவருக்கு அண்மையில் ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க, ஒட்டி திண்ணை குடியிருப்பாளர் அப்படின்ட்டு. அவரை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ சீமானை பற்றி, அண்ணன் சீமானை பற்றி அவர் வந்த பாதையை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா அடுத்த நொடியே வந்து சமூக வலைதளங்களில் சுபவியோட அவர் கடந்து வந்த பாதையை பற்றி சொல்ல வேண்டிய தேவைகள் வரும். அதெல்லாம் கண்ணியம் கருதி சீமானின் தம்பிகள் நாங்கள் ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கோம். அது அது ரொம்ப ரொம்ப கேவலமான அவருடைய பாதை. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா லுல்லு குழு, லுல்லு குழுங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எவ்வளோ கேவலமான பாதை அப்படின்னு. பிரான்ஸ்லேருந்து ஒரு அவங்க தமிழச்சின்னு சொல்லி ஒரு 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 பெண்மணி வந்து சுபவீ மேலே தான் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு. அந்த லுல்லு குழு மூலியமாக இங்கே எவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும். இன்றைய இளைய சமுதாயம் வந்து தன்னுடைய கையில் வந்து சமூக ஊடகங்களை கையில் வச்சுக்கிறதுனால உங்களை மாதிரி வலையொலிகள் இது மூலியமாக வந்து தெரியும். அதனால் அவர் வந்து புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவரை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் சீமான் அண்ணனை பற்றிலாம் வந்து அவர் பேசுகிறதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. சீமான் அண்ணன் வந்து கடந்து வந்த பாதை வந்து இங்கே வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரியும். அவர் எங்கே தொடங்கினாரு. ஒரு காலத்தில் அவர் திராவிட இயக்கங்களுக்கு வந்து ஆதரவாக இருந்திருக்கலாம். அது அண்ணனே சொல்லியிருக்காரு பல மேடைகளில். அது நான் வந்து வழிவந்த பாதை, இது நான் வந்து வழி நடத்தும் பாதைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ மாறுதல் நிறையா இருக்குது. அதனால அவர் புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே எப்பவும் போல் சீமானை பேசினால்தான் சாப்பாடு அப்படிங்கிற சூழல் இருக்கிறதுனால சீமானை பற்றி கொஞ்ச நாள் பேசுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திராவிட பள்ளிகள் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் பேசினாங்க. அங்கேயும் அவங்க பேசினது அவங்களுடைய கொள்கையோ சித்தாந்தத்தை பற்றி பேசலை, சீமானை பற்றி தான் பேசினாங்க. இப்போ திராவிட வேற பேரில் வச்சு பேசினதை விட இப்போ சீமானை பற்றி பேசுறேன்னு சொல்லி நேரடியாக பேசுகிறாங்க. அவ்வளோதான். இதில் அவங்க சொல்ல போகிற ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கான கருத்துக்கள்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க சொல்ல போகிறதும் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். இங்கே இளைய சமுதாயம் வந்து சீமானை வந்து பின்தொடர்ற இளைய சமுதாயத்துக்கு சீமான் யார் என்று பிறர் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது.
சுபவீரபாண்டியன் வந்து ஆரம்பத்துலேருந்து தெரியும், அரசியல் கவனிச்சிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. அவர் வந்து இருக்கக்கூடிய வாடகை வாய்களில் அவரும் ஒருத்தர். மிக தீவிரமான வாடகை வாய் யாருக்குன்னா திமுகவுக்கு. அவருக்கு இங்கே அவர்னு இல்லை, நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தாதான் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வருமானங்கிறது தான் நிறைய கட்சியில் பயணிக்கிறவங்களுக்கு இயக்கங்களுக்கு வேலைகளாக இருக்குது. அதில் ஒரு ஆள் தான் சுபவீ. அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. சுபவீ யாருன்னு அரசியல் தெரிஞ்சு நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம், வேற யாருக்கும் பெருசாக வேற யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது.
இப்போ வந்து ஐயா சுபவீரபாண்டியன் வந்து சீமானை கண்டித்துன்னு தலைப்பே கொடுத்து பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எதுவுமே பேசாமல் இருந்துட்டு இப்போ பேச வச்சிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் சீமானை பார்த்து பயந்து பயந்து ரொம்ப நாள் இருந்தாங்க. இப்போ பயம் உச்சத்துக்கு வந்ததுனால வெளிப்படையாக வந்து அவங்க வர்றாங்க களத்தில். இதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். அப்போ தான் எதிர் எதிராக நாங்கள் வந்து அவங்கள முட்ட முடியும்.
பேச போறாரு. இப்போ வந்து பாரதியார் நினைவு கூட்டத்தில் வந்து பேசினதுக்கு தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவர் என்ன சொன்னதுல என்ன தப்பு இருக்குது? நேரடியாக விவாதத்துக்கு அவர் தான் கூப்பிட்டுருக்கல, நேரடியாக விவாதத்துக்கு வர சொல்லி அதை விட்டுட்டு போயிட்டு மேடை போட்டு என்னத்தை போயிட்டு இருக்க பேச போகிறாங்க. உங்களுக்கு தைரியம் தான் நேருக்கு நேராக வர சொல்லுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதே தான் நானும் சொல்கிறேன். அவர் சொன்னதில் என்ன தவறு இருக்குது அப்படின்றத வந்து நேருக்கு நேராக நீங்கள் பேசி இது பண்ணுங்க. நீங்கள் அதனால வந்து நீங்கள் மேடை போட்டு பேசுறதுனால அதுக்காண்டி யாரும் இங்கே பயந்து போகிறது கிடையாது, பயப்படுறது ஆளும் கிடையாது. நாங்கள்
சீமான் எப்படி வந்தார், அவருடைய என்னென்ன இது இருக்குன்ற மொத்தத்தையுமே நான் அதில் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது எல்லாம் ஊரறிஞ்ச விஷயம் தானே. சீமான் எப்படி வந்தாருன்னு இப்போ என்ன புதுசாக சொல்ல போறாரு அவரு? அவர் சொல்லட்டும். அடுத்தது நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பேசுகிறோமோ, எதிர்மறு கருத்து என்ன சொல்கிறோமோ நம்ம சொல்லிட்டு போகிறோம். நம்மளும் அதுக்கு ஒரு மேடை போட்டு பேசுகிற அந்த ஏன்னா இப்போ நேரடியாக கூப்பிட்ருக்கோம், நேரடியாக வரல அப்படின்றப்ப நீ மேடை போட்டு பேசும்போது நாங்களும் அது மாதிரி தான் பேசுவோம். ஆமாம்.
அண்ணாமலை.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஐயா சோவி வந்து அது மாதிரி ஒன்று சொல்லியிருக்கிறது வந்து இல்லாததை வந்து அண்ணன் எதையும் எங்கேயும் பேசலை. அவங்க இப்போ எழுதுகிற புத்தகங்கள் அதுலேயும் தான் மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க. எல்லாமே சீமானான பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும் போது இந்த மண்ணையும் மக்களுக்கு எதெல்லாம் எகைன்ஸ்டாக இருக்கோ அதெல்லாம் கட்டாயம் மீட்டு உருவாக்கம் பண்ணும்போது பெரியார் இன்னமும் தாக்கப்படுவார், அடிக்கப்படுவார் வந்து. அதனால சோவி வந்து வீணா வம்பிழுத்துட்டு இருக்கிறார் வந்து. மேலும் அவர் வந்து இன்னமும் பெரியார் அம்பலப்படுத்தப்படுவார். சின்ன சின்ன மக்கள்கிட்ட கூட நாங்கள் கொண்டு போவோம் நாம் தமிழர் தம்பிகள் வந்து. அதனால் சோவி வந்து இதை குறைச்சிக்கணும். சீமான்ங்கிறது ஒரு தனி நபர் இல்லை, ஒரு தமிழ் தேசிய தத்துவத்தை தலைமை தாங்கிக்கிட்டு இருக்க ஒரு மண்ணின் மகன் வந்து. அதனால் அவர் நினச்சிட்டு இருக்காரு சீமான் வந்து ஒரு தனி மனிதர். அதனால எப்படி பிரபாகரன் வந்து ஒரு தனி மனிதர் இல்லையோ, பிரபாகரம்ங்கிறது ஒரு தத்துவம். அதே போல் சீமானுங்கிறது வந்து இன்னைக்கு தனி மனிதர் இல்லை, தமிழ் தேசியத்தின் ஒரு அடையாளம். அதை தமிழ் தேசியத்தை அவர் அடையாளத்தை அடக்க வர்றார் அப்படின்னா அதுக்குரிய தம்பிகள் வீறு கொண்டு எழுவோம், அதுக்குரிய பதிலை சொல்லுவோம்.
அந்த சுபவீரன் பாண்டியனை பொறுத்தவரை அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இப்போ அறிவாலயத்துக்கு ஒரு ஜால்ரா அடிக்கிற நபராக தான் இருக்கார். அது அறிவார்ந்த அரசியல் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. அதுக்கு முன்னாடி அவர் அறிவார்ந்த அரசியல் பண்ணிட்டு இருந்தார், தமிழ் தேசம் தமிழ் தேசியம் அப்படின்ட்டு. இப்போ அறிவாலயத்தில் வந்து இப்போ மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு ஜால்ரா அடிக்கிற நபராக தான் அவரோட பணி தொடருது. அவரோட அறிவார்ந்த அரசியல் மங்கி போச்சு. இப்போ ஒரு ஜால்ரா மேன் அவர்கள் தான். அவர் எதை கண்டிச்சு வேணாலும் பேசலாம், அவர் பிதற்றல் அவர், அவ்வளோதான். அவருக்கு அவரை பற்றி பேசுறது வேற ஒன்றுமே கிடையாது. அண்ணனோட அறிவார்ந்த அரசியல் கீழே அவரோட வயதுக்கு அவர் பண்ணுறதெல்லாம் சேட்டை, சாட்டை மாதிரி இல்லை, சேட்டை.